ஆளு பார்க்க அப்படி இருந்தா
ரொம்ப கருப்பா இருந்தா
கைப்புள்ள.
ஐயோ, கைப்புள்ள அருவலோட கிளம்பிட்டானே. இன்னைக்கு எத்தனை தலை ஊர்ல போதோ தெரியலையே.
நீங்க ஏன் சார் முடிவு பண்றீங்க? இப்படிதான் செய்யணும் நீங்க ஏன் சொல்றீங்கன்னு கேக்குறேன்.
நீங்க ஸ்டார் மூவிஸ்ல இருந்து வரனால நான் உங்களுக்கு பேட்டி தரேன். நார்மலா நான் யாருக்கும் பேட்டி கொடுக்கறது இல்ல.
திரைத்துறையில வந்து குறித்த நேரத்துக்கு படப்பிடிப்புக்கு போயிடுவாரும்பாங்க. சிவாஜி கணேசன் மாதிரி நேரம் தவறாம கடைபிடிப்பார் அப்படின்னு. ஆறு மணிக்கு படப்பிடிப்புனா அஞ்சே முக்காலுக்கு ஒப்பனை எல்லாம் போட்டுக்கிட்டு அலங்காரம் பண்ணிக்கிட்டு உட்காந்துருவாரு.
யாருப்பா இந்த பையனுக்கு மாப்பிள்ளை வேஷம் போட்டது? இவன் எல்லாம் வண்டியில ஏத்தாதீங்க.
அட நீங்க வேறங்க, இவர்தான் மாப்பிள்ளை, உங்க மகன்.
ஏன் மகனா? என்னாச்சுடா மகனா உனக்கு?
ஒண்ணு ஆகலங்க, மூக்குல இருந்து சளி மாதிரி மீச வடியுது, அவ்வளவுதான். சும்மாரா, இதாங்க இந்த காலத்து ஃபேஷனு.
இந்த காலத்து ஃபேஷன் அப்படின்னா வெரி குட் ஃபேஷன் தான்.
பாருங்க, அவர் வீட்டுல இருந்து விமான நிலையத்துக்கு ஏறக்குறைய நாற்பது நிமிஷம், அங்கேருந்து திருச்சி விமான நிலையத்துக்கு ஏறக்குறைய ஒரு மணி நேரம்.
பத்தே முக்காலுக்கு தூத்துக்குடிக்கு சென்னையில இருந்து ஒரு பிளைட் இருக்கு. அதை புடிச்சு பன்னெண்டரை மணிக்கு தூத்துக்குடியில இறங்கி ஒரு மணிக்குள்ள இங்க வந்து நிக்கணும்.
இதுல என்ன நோக்கம்?
நான் சொல்றேன்,
நாற்பத்தி பேர் உயிரிழணும், நிறைய பேர் மயக்கம் போடணும்.
நான் சொல்றேன், நான் சொல்றேன், நான்
கட்சியுடைய தலைவர்
அந்த பிராண்ட் அழிக்கிறதுல தான்டா நான் ஸ்பெஷலிஸ்ட்
சொல்றேன். அதாவது அந்த நாள் முழுமைக்கும் vijay செய்தியா மாறணும். ஒரு நாள் முழுமைக்கும் ஊடகங்கள் விஜயே பேசிக் கொண்டிருக்கணும்.
ஒரு விளம்பரம்.
என்னடா விளம்பரம்? அந்த சினிமாக்காரங்க தான் அப்படி செய்யறாங்க. தனக்கு தானே வால் போஸ்ட் அடிச்சு செவுத்த நார வைக்கிறாங்க. ஒண்ணுமே கிடைக்கலன்னா பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. அதாவது முப்பத்தி மூணு வயசுக்கு மேல போறானுங்கன்னா போக மாட்டாங்கிறாங்க. அதே முப்பத்தி மூணு தான் நிக்கிறானுங்க. இவனுக்கு தான் பிறந்தானுங்களா இந்தியாவுல? நம்ம எல்லாம் தேவையில்லாம அனாவசியமா பிறந்துட்டுமா? ஏய், அவன் கூட சேர்ந்துட்டு நீ ஏன்டி பெரிய இது மாதிரி லொல்லு?
கொஞ்சம் சும்மா இருங்க. என்ன பார்ட்டியில கூப்பிட்டாக, பார்ட்டியில கூப்பிட்டாக, அவ்வளவு ஏன் பார்ட்டியில கூட கூப்பிட்டாக.
ஏடிஎம்கே பிஜேபி
அங்கெல்லாம் போகாம என் கிறகம் இந்த கும்பல்ல மாட்டிக்கிட்டேன்.
தற்கொலை
பன்னெண்டு மணிக்கு வர போறாருன்னு எதுக்கு வந்து புஸ்ஸி ஆனந்த் பேசினாரு?
லேட்டா வந்து கோச்சுக்கிறாதீங்கண்ணே. உள்ள ஒரு பைனான்ஸ் விஷயமா பேசிக்கிட்டு இருந்தேன்.
நீ ஏன் ஒரு பிச்சைக்கார சொறி நாய், உனக்கு சொரிஞ்சு விடுற நாய் இந்த நாய்.
போறப்ப கரூர்ல இருந்து திருச்சிக்கு ஓடி போயிட்டாரு அப்படியே.
அத்தடி தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன். குறுக்க எதுவும் சாமி.
ராஜா எஸ்கேப் ஆகிட்டியா?
ஒரு மணி நேரத்துக்குள்ள விரைஞ்சு போயிட்டாரு. ஆனா கரூர்ல இருந்து நாமக்கலுக்கு, நாமக்கல் கரூருக்கு வரதுக்கு ஏன் வந்து அஞ்சு மணி நேரத்துக்கு காலதாமதம் ஆகுது?
அதாவது ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை, காலம் வராதப்பா.
முழுக்க முழுக்க மக்களை வந்து ஆட்டு மாட்டு மந்தை கூட்டம் போல நினைச்சு நாலு முழுக்க காத்து கிடப்பான் அப்படின்னு மக்களை அலட்சியமா மதிப்பிட்டாரு.
மனசுக்குள்ள நினைச்சத பேரோட சொல்றாரு.
பாதிக்கப்பட்ட மக்களை பாருங்க, உதவி பண்ணுங்க.
ஆதவர்ஜுனா நேத்திக்கு சொல்றாரு.
யார் வந்தா?
இல்ல ஆதவர்ஜுனா கரூர் எல்லையில இல்ல இல்ல அவரு தெளிவா சொல்றாரு, கரூர் எல்லையில தான் நின்னு இருக்கிறோம், நீங்க வேணும்னா சிக்னல பாருங்க.
யார் வந்தா? யார் வந்தா?
நிர்மல்குமார் நின்னு இருக்கிறாரு, ஆனந்த் நின்னு இருக்கிறாரு.
கரூர் அரசு
சொன்னேன்ல, அவ ஓடி ஒளிர ஆள் இல்ல, தேடி அடிக்கிற ஆளு.
உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு. ஐயோ வருதே.
ஆள உடிச்சு விட்டாங்க.
தல, இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா
பேசாதா, ஓடி போயிட்டு ஓவர் நான் கேக்குறேன், அசிங்கப்படுத்திட்டீங்களா?
ஆயிரக்கணக்கான கேமரா கண்கள். இந்த கேமரா கண்கள்ல ஒரு கேமரா கண்ணு கூட அங்க நடந்த சதி ஏன் தெரியல. கழுத்து பிடிச்சு எரிச்சான், காலை வச்சு மிதிச்சான், இல்ல கத்தி வச்சு கிழிச்சான், இல்ல வந்து ரசாயனத்தை அடிச்சான், ஸ்ப்ரே அடிச்சான், எதுவுமே ஏன் பதிவாகல?
அதான் நூறு வாட்டி சொல்லிருக்கல, தெரியாது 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 தெரியாது.
பருத்தி விரத வேலையை பாத்தியாடா? ஏய், உன்னை தானே கேக்குறேன்.
அவங்களா காசை வாங்கிட்டு உள்ள புடிச்சு போடாம வெளியில விட்டுருக்கிய, இன்னும் எத்தனை பேர் குடிய கெடுக்க போறாங்களோ?
Vijay வந்து ஒரு தலைவனாவும் தோத்துட்டாரு, ஒரு மனுஷனாவும் தோத்துட்டாரு.
எங்க அம்மா எங்க போறாங்களோ? அம்மா எங்க வேணாம்? எங்க அம்மா விட்டு விட்டு போயிட்டாங்க.
ஏய் ஏய் ஏய், நீ ஏன் பொம்பளை மாதிரி அழுதுட்டு இருக்க?
கவலைப்படாத பூபதி, நீ என்னைக்காச்சும்
தலைவன். நீங்க அன்னைக்கு கரூரை விட்டு போயிருக்க கூடாது. நீ சேலத்துல, நாமக்கல்ல, திருச்சி தங்கிட்டு இரண்டாம் கட்ட காவல்துறை எங்க அழைச்சு போச்சு?
காவல்துறை அழைச்சிட்டு போனதுன்னு
அது சொன்னார் அவரு.
யார் சாமி இவன்?
எல்லாம் நம்ம ஆளுங்க தான். வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம். அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா அவன்.
பனையூர்ல நாற்பத்தி ஒரு பேர் படத்தை வச்சு ஒரு மலர் வணக்கம் பண்ணிருக்கணும். ஆனா மலர் வணக்கம் பண்ண துப்பு இல்ல, ஆயுத பூஜை கொண்டாடப்படுது. ஆயுத பூஜை.
தவெக தலைமை அலுவலகத்தில் ஆயுத பூஜை கொண்டாட்டமானது நிகழ்ந்திருக்கிறது.
இன்னைக்கு ஆயுத பூஜை இல்ல, அண்ணன் ஆட்டோ ஸ்டாண்ட்ல பட்டா கிளம்பிட்டு இருப்பாரு.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
All details I know.
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையா, லூசு பையலா. ஆத்தி
தமிழ்நாடு முழுக்க இறந்து போனவங்களுக்கு அஞ்சலி செலுத்தாங்களா?
நாங்க அப்படி இல்ல.
ஒரு பொழப்பா உனக்கு?
அட்டாக் பண்றீங்களா? போயிட்டு இருப்போம்.
ஏன் எவ்வளவு அடிச்சாலும் சொர்ணலமா நிக்கிறீங்க?
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. நீ என்னமோ ரெண்டு அடி அடிச்சுட்டு பெருசா பீத்துற. ஹலோ, நேத்து அடிக்க வர்ற நீங்க வரவே இல்ல.
இதுவரை அனுதாபம் தெரிவிச்சிருக்கீங்களா? இரங்கல் தெரிவிச்சிருக்கீங்க? ஆயுத பூஜை கொண்டாடக்கூடிய இடத்திற்கு தவெக அவருடைய வீட்டுல நடக்கிறப்போ ஒரு இரங்கல் சொல்றதுல என்ன சார் ப்ராப்ளம் வருது?
இந்த டீயை விட கப்பு ரொம்ப சூடா இருக்கு, ஏன்னு தெரியல.
இப்போ அவன் கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்?
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்வார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். லூசுரா? லூசு இல்லனே, மென்டலு.
அவனடி அவனடி. எவ்வளவு கேவலத்தனமான மோசமா இருக்கு. என்ன டீ விட கப்பு கூடாது.
நான் இங்க டீ பத்தி சொல்லிட்டு இருக்கேன்.
என்ன
பண்றாங்க? இங்க பேசிக்கிட்டு இருக்கேன்டா.
அது பொறுப்பேற்று பதில் சொல்ல முடியல.
டைம்ல குறைக்காதீங்க.
யோ, நீங்க என்ன என்ன குறைக்காத?
இல்ல இல்ல வேணாம்.
இன்னொரு வார்த்தை அதிகமா பேசின சொப்ப சுருங்கிறோம். போடா வீட்டுக்கு.
வேண்டாம் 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 வேண்டாம்.
அறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி, அறுக்கி எறிஞ்சு புடுவேன். கோத்தா கோம்மா.
நான் குமார் அவசரப்பட்டிய
வெறியாடு என்ன குறைக்காத.
கொட்டை அறுத்து உன் வாயிலேயே சொறி விடுவேன்.
ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
நிதானம் ரொம்ப முக்கியம்.
Be careful. என்ன சொன்ன? ஏற்கனவே உங்ககிட்ட அடி வாங்கினது பத்தாதா? நானு
இல்ல இல்ல
இல்ல
டைம்ல குறைக்காதீங்க.
இடும்பாவனம் கார்த்தி.
ஐயோ போச்சே.
இந்த மீடியா தான் இந்த மீடியா ஒரே ஒதுக்கி வச்சு அண்ணா அண்ணா அண்ணா
அந்த பயம் இருக்கணும்டா.
நான் நிறைய தடவை பயந்துருக்கேன், பட் அது வெளியே தெரியாம மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தேன். பார்த்த முதல் ஆள் நீதான். ஐயரே, நான் பயந்த விஷயம் வெளியில தெரியவே கூடாது. தெரியாது. ப்ளீஸ்.
மீடியா அப்படி தோணுது.
குறைக்காத, குறைச்சிருக்கனா?
நான் மீடியா என் டைமை குறைக்காதீங்கன்னு சொன்னேன். உங்களுக்கு அப்படி தோணுது? உங்களுக்கு அப்படி தோணுது?
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா?
No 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 no, you are mistaken.
நான் ஒரு கேள்வி கேக்குறேன். நான் ஒரு கேள்வி கேக்குறேன்.
ப்ரோ சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. நான் ஆயிரத்தெட்டு டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ, தப்பா எடுத்துக்காதீங்க.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது? குரலா மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிச்சிட்டாங்களே.
கேள்வி ஒண்ணு சார், நியாயமான கேள்வி சார்.
அதுக்கு தான் பதில் சொல்றேன்.
நாற்பத்தோரு பேர் இறந்திருக்காங்க சார். நீங்க ஒரு இரங்கல் தெரிவிக்கலாம்ல, ஒரு அனுதாபம், ஆழ்ந்த இரங்கல்.
அந்த
துயரத்துல இருக்கிறோம் சொல்லலாம்ல ஆயுத பூஜை கொண்டாடுறீங்க சார்.
சார். அந்த மீடியா ட்ரையலுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
இவனை கொன்னுடலாமா?
அது போய் அது போய் அது போய் அப்படி
பொய் பொய்
எத்தனையோ துயரம் நடந்தா கொண்டாட்டங்கள்
அப்படி ஒண்ணு நடக்கல. ஆயுத பூஜை கொண்டாட்டங்கள் நடத்தப்படவில்லை.
கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவத்தின் துக்கம் விலகாத நிலையில் தவெக கட்சி அலுவலகமான பனையூரில் vijay சென்ற பிரச்சார வாகனம், கட்சி நிர்வாகிகள் பயணித்த வாகனம், விஜயின் கார் உள்ளிட்டவற்றை அலங்கரித்து ஆயுத பூஜை கொண்டாடப்பட்ட சம்பவம் விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது.
ஆயிரம் பேரை பார்த்திருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
ஆமாண்டா குண்டா, இவனது ஒரு கேவலமான குடும்பம்.
No comments, simply waste.
Sir அத சார் அதுக்கு முன்னாடி நான் பல போட்டோஸ் காமிக்கிட்டுங்களா? தாவேக்காவுடைய அந்த பஸ் மேல இரும்பு கம்பி மாதிரி போட்டு வச்ச மாதிரிலாம் எடிட் பண்ணி டிவி சேனல்ஸ்ல போட்ட போஸ்ட பத்து நிமிஷம் டெலிட் பண்ண நியூஸ் எல்லாம் என்கிட்ட இருக்கு.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்த இருக்கு.
அலுவலகத்தில் ஆயுத பூஜை கொண்டாட்டமானது நிகழ்ந்திருக்கிறது.
மாலை அணிவித்து ஆயுத பூஜை அவரது அலுவலகத்தில் கொண்டாடப்பட்டிருக்கிறது.
எங்கடா இந்த ஏரியால தான் இங்க இருக்கான். அவன் மட்டும் என் கல்ல மாட்டல வெட்டாம விட மாட்டேன். டேய்,
ஊருக்குள்ள உன்னை பத்தி நல்லா விசாரிச்சேன். இருக்கிறதுலயே நீ தான் பெஸ்ட் தருதலையாமே.
இந்த எடிட்டட் போஸ்டுக்குலாம் நான் பதில் சொல்ல அவசியம் கிடையாது.
பதில் தெரியாதவன்கிட்ட கேள்வி கேட்டா கூட தேடி பூச்சி ஏதாவது தப்பாவது பதில் சொல்லுவான். எனக்கு கேள்வியே தெரியாதே, நான் யாரு? வெறும் டுபாக்கூரு.
அப்புறம் என்ன மயத்துக்கு நீர் எங்க வந்தீரு? என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
நான் ஒண்ணு கேக்குறேன், ஓடி போயிட்டார் ஓடி போயிட்டாருன்றீங்களா? நான் ஒரு ரொம்ப அடிப்படையா ரொம்ப தார்மீகத்தோட ஒரு கேள்வி கேக்குறேன். ஈழத்துல ஏகே செவன்டி போர்ல பயிற்சி எடுத்த அண்ணன் சீமான் அண்ணா அங்க போர் நடக்கும்போது இங்க என்ன அவர் அங்க போர்க்களத்துல இருந்தாரு.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
ஒரே ஒரு கேள்விதான் ஆனந்த். நாற்பத்தோரு பேர் நம்முடைய உறவுகள் இறந்திருக்கிறாங்க.
ஆமா,
தவெக சார்பா ஒரு புகைப்படத்தை வச்சு ஒரு மலர் தூவுறதுல என்ன சார் ப்ராப்ளம்?
இரங்கல் தெரிவிக்கப்பட்டு விட்டது.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
நீங்களே சொல்லுங்க.
தவெக ஆட்சிக்கு வருது சார்.
அவங்க எல்லார்ட்டையும் பேசியிருக்காரு, அதை ஒத்துக்கிறீங்களா? அதுக்கு நாங்க நாங்க பப்ளிசைஸ்
பிரஸ் ரிலீஸ் கொடுத்திருக்கீங்களா? பிரஸ் ரிலீஸ் கொடுத்திருக்கீங்களா?
ஏன்டா கண்ணு கலங்குது? சரி சரி,
ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். நாங்க பிரஸ் கிட்ட சொல்லல,
ஏன் சார் கொடுக்கல?
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. டேய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே, போ.
ஒரு முப்பது செகண்ட் கொடுங்க. பாதிக்கப்பட்டவங்க எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு ஒரு குழு அமைச்சு அரவிந்த் சார் அவரோட தலைமையில அவங்க வீட்டுல போய் வீடியோ கால் பேசினாரு.
என்னால நம்ப முடியலடா.
வீட்டுக்கு போய் பேசுறோம், வீட்டுல போய் கூட நிக்கிறோம், எல்லாருக்கும் என்ன பிரச்சனைன்னு பாக்குறோம், குடும்பங்களை தத்தெடுத்து வேலை செய்யறோம்.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
இவருக்கெல்லாம் சீட் எடுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல, முகரையை பார்த்தாலே சொல்லிடுவேன்.
என்ன சொல்லுவ?
கோச்சாரம் சரியில்லை, உன் வீட்டோட பிச்சுக்கிட்டு உன் மூஞ்சில விழுந்துரும். விழுந்துச்சா பாத்தியா? நான் சொல்றத கேளு, உனக்கு தோஷம். இனிமே வெளியே தெருவ போகும்போது பாத்தீங்கன்னா உடனே படக்குன்னு வேட்டி அவுத்து விட்டுரு, இல்லைன்னா அத்துக்கிட்டு ஓடி போயிரும்.
Anil
எது என்னையா பயமுறுத்துற?
நீங்க ஏன் சார் முடிவு பண்றீங்க? இப்படிதான் செய்யணும் நீங்க ஏன் சொல்றீங்கன்னு கேக்குறேன்.
நெக்ஸ்ட் மீட் பண்றேன். ஒரு புக்கிங் காணா.